விஜய் நடிக்கும் தி கோட் படத்தோட தயாரிப்பாளரான அர்ச்சனா கல்பாத்தி வந்து இப்போ ஒரு சில விஷயங்கள் ஒரு பேட்டியில் பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு தேதியில் படத்தை ரிலீஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டா அதை பண்ணணும். ஒரு தயாரிப்பாளராக ஒரு பெரிய படம்ங்கிற போது அதோட பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. மற்றவங்களுக்காக நாங்கள் அதை மாற்றிக்கொள்ள மாட்டோம். அதே போல் மற்ற படங்களின் ரிலீஸிலும் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு அர்ச்சனா கல்பாத்தி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது வேட்டையன் படம் வருது அப்படிங்கிறதுனால சூர்யாவோட கங்குவா படத்தை தள்ளி வச்சுருக்காங்க. இது பற்றி நம்ம சூர்யாவே பேசும்போது, சூப்பர் ஸ்டாருடைய படம் வரும்போது நம்ம படம் வர்றது சரியாக இருக்காது, அவருக்கு கொடுக்குற மரியாதையாக நம்ம வந்து நம்ம படத்தை தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போது அர்ச்சனா அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு காரணமே அந்த படத்தை தள்ளி வச்சதுனால தான் இப்படி சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்களே பார்த்தீங்கன்னா அவங்க படத்தை முன்னாடியே ரிலீஸ் பண்ணுறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அக்டோபரில் வேட்டையன் படம் வருது அப்படிங்கிறதுனால தான். இதை வந்து வெங்கட் பிரபுவே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. வெங்கட் பிரபு வந்து முதல்ல அக்டோபரில் தான் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் டைம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால. ஆனால் தயாரிப்பு நிறுவனம் தான் அக்டோபரில் வந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணால் அது சரியாக வராது, ஏன்னா வேட்டையன் படம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிங்க அப்படின்னு இவருக்கு ப்ரெஷர் கொடுத்து தான் செப்டம்பர்லேயே ரிலீஸ் பண்ணுற மாதிரி அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இதை வந்து வெங்கட் பிரபு தான் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் இப்போ சொல்கிற மாதிரி இருந்திருந்தால் அப்போ அக்டோபர்லேயே படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு போயிருக்கலாமே. வெங்கட் பிரபுவும் கொஞ்சம் ஃப்ரீயாக வேலை செஞ்சுருப்பார், இன்னும் கொஞ்சம் என்னென்ன சேர்க்கணுமோ எல்லாமே சேர்த்துருப்பார். இப்போ அவர் வந்து கொஞ்சம் அப்படியே எல்லாம் சேர்த்துருப்பார், இருந்தாலும் அவருடைய மைண்டுக்கு வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்பீடாக பண்ண மாதிரி இருக்கும்ல, ரிலாக்ஸாக பண்ண மாதிரி இருக்காது. அப்புறம் ஏன் அக்டோபரை செலக்ட் பண்ணாமல் அவங்க முன்னாடியே ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு தெரில. இவங்க இப்போ சொல்கிற மாதிரின்னு நினச்சிருந்தாங்க அப்படின்னா, அதாவது யாரோட படத்தை பார்த்து அவங்க பயப்படல, அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு இருந்தாங்கன்னா, இவங்க வந்து வேட்டையன் கூடவோ அல்லது அக்டோபரில் வர பெரிய படம் எது கூடயோ இவங்க மோதி இருக்கணும். ஆனால் அவங்க வந்து மோதலை. அது இல்லாமல் இவங்க வந்து முதல்லையே செப்டம்பர் அஞ்சு அப்படிங்கிறத பிளான் பண்ணி வந்தாங்கன்னா அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் பெரிய படங்கள்லாம் வருது அக்டோபரில் அப்படிங்கிறத கணக்கு பண்ணி இவங்க வந்து செப்டம்பர்லேயே நம்ம ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்ததுக்கு பிறகு அர்ச்சனா அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை, அதாவது இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா தயாரிப்பாளர்களுக்குமே லாபம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் படம் எடுக்கிறாங்க. அதில் ரெண்டு பெரிய படங்கள் கிளாஸ் ஆச்சுன்னா அந்த லாபம் வந்து பிரியும், அதாவது வசூல் பாதிக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து தள்ளி வச்சா நான் அந்த வசூல் எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. இதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒவ்வொரு படம் சொன்ன டேட்டில் முடிக்க முடியாமல் இருக்கும், வேலைகள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அப்போ கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும். ஸோ அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சினிமா அப்படிங்கிறது ஒரு வியாபாரம். அதை வந்து எப்போ ரிலீஸ் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கணும், அவ்வளோதான் விஷயம். அதில் வேறு ஒன்றும் விஷயம் இல்லை. சொன்ன தேதியில் தான் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல எந்த அவசியமும் இல்லை.